ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியான சமையல் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். சரி, கடையில் வந்து பீட்ரூட் ஒன்று இருந்தது, அப்புறம் கோஸ் இருந்தது. நம்ம கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்கறி வாங்கிட்டு வந்து வைக்கிறது வேஸ்ட்டு தாங்க. அதனால் வந்து நான் ரொம்ப கம்மியான காய்கறிகள் தான் வாங்கிட்டு வரேன். ஏன்னா வாங்கி வச்சோம் அப்படின்னா இந்த வண்டிக்காரங்க வந்து தெருவில் விற்கிறதுனால வந்து எல்லாரும் அதை வாங்கிடுவாங்கன்றதுனால கடையில் வந்து வாங்கவே மாட்டாங்க. அந்த வண்டிக்காரன் வரலைன்னா மட்டும்தான் வந்து கேட்பாங்க. அதனால் நம்ம கடையில் வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் நான் வாங்குறது கிடையாது. ஏன் கோஸ் பீட்ரூட் எல்லாம் நான் வாங்குறேன் அப்படின்னா வந்து நம்ம வந்து சமைச்சிக்கிறதுக்கு வந்து அது ரொம்ப யூஸாக இருக்கும். ஏன்னா அம்மாவுக்கு வந்து இப்போ பீட்ரூட் எல்லாம் நிறைய ஆட் பண்ணோம் அப்படின்றதுனால இப்போ எனக்கும் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இன்கேஸ் அது விற்கலை அப்படின்னா கூட வந்து வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோவில் வந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோக்கு 1.75 கிலோவுக்கு மேலே வந்து பீட்ரூட் விற்றுட்டேன். ஆனால் கோஸ் வந்து அப்படியே தான் இருந்தது. கோஸ் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம அதுங்க சாப்பிட்லனா கூட நம்ம வீட்டில் கூட்டு பொரியல் வச்சு சாப்பிட்டு அப்படியே தள்ளிக்கலாம். ஏன்னா கோஸ் வந்து ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் இருக்கும் அப்படின்றதுனால அது பண்ணிக்கலான்ட்டு இன்றைக்கி அதனால தான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ரேஷன் பருப்பு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். துவரம் பருப்பு கடையில் பருப்பு இருந்தாலும் ரேஷனில் வாங்குகிற பருப்பு வந்து யூஸ் பண்ணுறது அது கொஞ்சம் டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கும், மற்றவங்களுக்கு பிடிக்குதா என்னன்னு தெரில. அதனால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு சின்ன குக்கரில் வந்து பருப்புக்கு என்னென்னலாம் போடணுமோ அதெல்லாமே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டேன். இதில் வந்து நான் சீரகம் போடல. ஏன்னா அம்மாவுக்கு வந்து சளி பிடிச்சிட்ருக்கு அப்படின்றதுனால நான் சீரகமும் வெந்தயமும் போடல. கொஞ்சம் மஞ்சள் பொடி உப்பு போட்டு வந்து குக்கரை வந்து சிம்மில் வச்சுட்டேன்னா ஹையில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வேகாது அப்படின்றதுனால சிம்லேயே வச்சோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் நல்லா வந்து குழைய வெந்துடும் அப்படின்றதுனால சிம்மில் வச்சுருக்கேன். அப்புறம் கோஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். கோஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆக்சுவலாக நான் வந்து கோஸை வந்து வேக வச்சுட்டு அதை வந்து தண்ணி இழுத்துட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து நான் தாளித்து செய்வேன். நம்ம நார்மலாக செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த கலர் வந்து வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்றதுனால ஏற்கனவே கோஸில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு தண்ணீர் இருத்தி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு காஞ்ச மிளகா போடல, நான் பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் இருக்கிற கடையில் தான் நம்ம கடையில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி கூட வாங்க மாட்டோம். ஏன்னா வந்து வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்றதுனால நம்ம தோட்டத்தில் வந்து போய் பறிச்சுட்டு வந்திருந்தேன். அதில் வந்து அந்த கருவேப்பிலையை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா தாளித்து வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்க கோஸை போட்டு நல்லா கலரிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டேன். ஏன்னா அந்த கோஸ்லேயே ஏற்கனவே நான் உப்பு போட்டிருக்கேன் அப்படின்ற போது இதில் கொஞ்சம் தான் நான் உப்பு போட்டிருக்கேன். அதனால் உப்பு போட்டு வச்சுட்டேன். அப்புறமா வந்து கொஞ்சோண்டு வந்து தேங்காய் வந்து இருந்துச்சு. அந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டேன். ஏன்னா என்னால் உட்காந்து திருக முடியாது அப்படின்றதுனால கிரைண்ட் பண்ணிட்டு அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒன்று விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எப்பவுமே வந்து நான் கடலைப்பருப்பு வந்து முன்னாலே லைட்டாக வறுத்து வச்சுட்டு லாஸ்ட்டில் போட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.